அன்பிற்குரியவர்களே, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில கேட்கறாங்க, இன்னைக்கு நோன்பு நோற்றவர் யார் அப்படின்னு சொல்லி. அப்ப அபூபக்கர் சித்திக் நாயகம் நான் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. பிறகு மீண்டும் கேட்டாங்க, இன்று ஜனாசாவுல கலந்து கொண்டவங்க, ஜனாசாவை பின்துயர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது அபூபக்கர் சித்திக் நாயகம் நான் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு மீண்டும் கேட்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னைக்கு உணவு கொடுத்தவங்க யாரு, உணவு தர்மம் செஞ்சவங்க யாரு ஒரு மிஸ்கீனுக்கு அப்படின்னு. அப்பையும் அபூபக்கர் சித்திக் நாயகம் நான் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு மீண்டும் கேட்டாங்க, இன்றைய தினம் நோயாளியை நலன் விசாரித்தவர் யார்? அந்த கேள்விக்கும் அபூபக்கர் சித்திக் நாயகம் என்ன செஞ்சாங்க, நான் தான் இன்னைக்கு நோயாளியை நலன் விசாரித்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அத்துணை நல்ல நிகழ்வுகளும் யாரிடத்திலே ஒருங்கிணைக்கப்பட்டதோ அவர் சுவனம் செல்லாமல் இல்லைன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பிற்குரியவர்களே, அபூபக்கர் சித்திக் நாயகம் எந்த ஒரு பிளானும் பண்ணல, எந்த ஒரு திட்டமும் இடல, யதார்த்தமா இது அனைத்தும் நடந்தது. நபி கேட்கிறாங்க, அவங்க நான் தான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொன்னாங்க. யாருமே இந்த ஒட்டுமொத்த நிகழ்வுலையும் பங்கெடுக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவனத்தை பரிசாக தந்தாங்க. வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ளணும். இவரோட சேர்ந்து செய்யறதா, இப்ப போய் செய்யறதா, இதுக்காக செய்யறதா, நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை பார்த்துக்கலாம், இன்னொரு வாய்ப்பு அமையாமலா போயிரும் அப்படின்னு பிற்படுத்தக்கூடாது. வாய்ப்புகளை பயன்படுத்துவோம், அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெறுவோம், மாநபியினுடைய அந்த ஷஃபாஅத்தை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரியட்டும்.